கற்றாழை மற்றும் தேங்காய் எண்ணெய் வைத்து ஆலோவேரா சோப் ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எட்டு சோப்பு செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் நானூறு கிராம், வெண்ணெய் இருபத்தைந்து கிராம், விளக்கெண்ணெய் இருபத்தைந்து கிராம், ஆலோவேரா ஆயில் ஐம்பது கிராம். ஏற்கனவே ஆலோவேரா ஆயில் எப்படி செய்யறதுன்னு கீழே லிங்க் கொடுத்திருக்கோம், பாருங்க. அடுத்ததாக பர்ஃப்யூம் பதினைந்து கிராம். சோப்பு செய்யறதுக்கு முன்னாடி காஸ்டிக் சோடா எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கிராம் மற்றும் ஆரோ வாட்டர் நூத்தி எழுபத்தி ஐந்து கிராம் எடுத்து இரண்டையும் ஆறு மணி நேரம் முன்பே கலந்து வைக்க வேண்டும். மற்றும் சோப்பு செய்ய தேவையான பொருட்களை வரிசைப்படி எடுத்து வைத்தால் இன்னும் ஈஸியா இருக்கும். சரி, ஆலோவேரா சோப் செய்ய முதலில் தேங்காய் எண்ணெயை பாத்திரத்தில் ஊற்றி அதனுடன் வெண்ணெய், விளக்கெண்ணெய், ஆலோவேரா ஆயிலும் சேர்த்து பிளெண்ட் பண்ணணும். அடுத்து முன்பே எடுத்து வைத்த காஸ்டிக் சோடா ஆரோ வாட்டர் கலவையும் சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். கடைசியாக பர்ஃப்யூம் சேர்த்து கலந்து விட்டு சோப் மோல்டில் ஊற்றி எடுத்தால் aloe vera soap ready. Soap சம்பந்தமான வீடியோக்களை பார்க்க cinmax சோப் யூடியூப் சேனலை ஃபாலோ செய்யவும். நன்றி.